தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் ஐந்தாவது பதிகம் திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது. பக்தி வைராக்கிய விசித்திரம் என்பது மாணிக்கவாசகர் சிவபெருமான் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த பக்தியின் அதிசயம் ஆகும். திருச்சதகம். சதகம் என்பது 100 பாடல்களை கொண்டது. இறைவனை பற்றிய பாடல்கள் என்பதால் இது திருச்சதகம் என்னும் பெயரினை பெற்றது. இதில் மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்தும சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்யத்திரங்கல், ஆனந்தத்து அழுந்தல், ஆனந்த பரவசம், ஆனந்த அதீதம் என்னும் 10 பதிகங்கள் உள்ளன. சிவபெருமான் தம்மை காத்தருளிய அனுபவத்தினை மேற்கூறிய 10 பதிகங்களிலும் மாணிக்கவாசக பெருந்தகை விரிவுடன் கூறியுள்ளார். இதில் அவர் தன்னை அடிமையாகவும் சிவபெருமானை ஆண்டானாகவும் எண்ணிக்கொண்டு பாடும் உத்தியை கையாண்டிருப்பது தெரிகிறது. மெய்யுணர்தல். மெய்ப்பொருளாகிய சிவனை உணர்ந்து கொள்ளுதலே மெய்யுணர்தல். இதன் விளக்கம்: என்னை அடிமையாக உடையவனே, மணம் கமழும் உனது திருவடிகளை சேர வேண்டும் என்பதற்காக உன்னை போற்றி துதிக்கின்றேன். அப்பொழுது எனது மெய் சிலிர்க்கின்றது, உடல் நடுநடுங்குகின்றது, கண்ணீர் வழிகின்றது, உள்ளத்தில் இளஞ்சூடு பரவுகின்றது. என்னிடம் இருந்த உலகப் பற்றெல்லாம் என்னை விட்டு ஓடுகின்றன. உனது முன்பு நின்று இங்ஙனம் சயசய போற்றி என சொல்லி வழிபடும் நல்லொழுக்கத்திலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். இறைவா, என்னையும் உன் அடியவர்களுள் ஒருவனாக ஏற்றுக் கொள்வாயாக. இறைவா, உனது திருவருள் மட்டும் எனக்கு கிடைத்து விட்டதென்றால் இந்திரனது இந்திர பதவியும், திருமாலினது காக்கும் பதவியும், நான்முகனது படைக்கும் பதவியும் என்னை தேடி வந்தாலும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனது குடியே அழிந்தாலும் உனது அடியவர்களைத் தவிர பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். அதனால் நரகமே கிடைத்தாலும் கவலைப்பட மாட்டேன். உத்தமனே, உன்னை தவிர வேறெந்த தெய்வத்தையும் மனதாலும் நினைக்க மாட்டேன்.
உத்தமனே, என் அப்பனே, என்னை அடிமையாக உடையவனே, உனது திருவடிகளையே நான் எந்நேரமும் நினைத்திருக்க வேண்டும். அதனால் எனது உள்ளம் கரைந்து உருக வேண்டும். அதன் காரணமாக நான் பித்தன் என்ற நிலையினை அடைய வேண்டும். என்னை பார்த்து இவன் பித்து பிடித்தவன் என கண்டவர்கள் தன் மனம் போன போக்கில் பேச வேண்டும். அதனை உணராமல் நான் ஊர்தோறும் அலைய வேண்டும். அங்கெல்லாம் என்னை அதே போல பேச வேண்டும். இப்படி உன்னையே எண்ணி எண்ணி நான் செயலற்று போகும் நாள் எந்த நாளோ? பிரம்மன் திருமால் ஆகிய இருவரும் எம்மைப் போன்றவர்களே, ஐயம் இல்லை. எவ்வாறு எனில், முன்னொரு காலத்தில் பசுவினைக் கொன்று தக்கன் நடத்திய யாகத்தில் அவர்கள் அவிசுடன் தின்றனர். அதைக் கண்ட வீரபத்திரன் தண்டிக்க வந்தபோது அலறி ஓடினர். பாற்கடலைக் கடைந்த போது நஞ்சு வெளிப்பட்டதும் அதைக் கண்டு பயந்து உன்னிடம் வந்து எம் தந்தையே எங்களை காப்பாற்று என கைகட்டி நின்றனர். இப்படிப்பட்டவர்களா எம்பிரானாகிய உன்னோடு மூவர் என சேர்ந்து சொல்லும் தகுதிக்கு உரியவர்? இவர்கள் விண்ணுலகங்களை ஆள்பவர்கள் எனவும் மண்ணுலகில் தேவர்கள் எனவும் தங்களை சொல்லிக் கொண்டு செருக்குடன் திரிகின்றனரே, இது என்ன பாவம்? எம்பெருமானே, உன்னை அடைய எவ்வித தவமும் செய்யாதவன், குளிர்ந்த மலர்களைத் தூவி வழிபாடும் செய்யாதவன் நான் இவ்வுலகில் வீணாகப் பிறந்தவன், பாவ வினைகளுக்கு இருப்பிடமானவன். உனது அடியவர்களுள் ஒருவனாக இருந்து சிவம் என்னும் செல்வத்தையும் அடையாதவன். இனியாவது இந்த அடியவனுக்கு உனது திருவடிப் பேற்றை அடையும் நல்ல உள்ளத்தை தந்தருள்வாயாக எம்பெருமானே. இறைவா, உனது அடியவர்கள் பல இடங்களுக்கும் செல்வர். அங்குள்ள மலர்களை ஆராய்ந்து நினது பூஜைக்கேற்ற மலர்களை மட்டுமே தேர்ந்து எடுத்து வருவர். அவற்றை உனது திருவடிகளில் தூவி முறைப்படி வழிபாடு செய்வர். நாம் வேண்டிய எல்லாவற்றையும் பெறலாம் என்னும் உள்ள உறுதியோடு இங்ஙனம் வழிபாடு செய்து வரும் அந்த அடியவர்களின் உள்ளத்திற்கு மட்டுமே தோற்றம் தரக்கூடியவன் நீ.
மற்றவர்களுக்கோ தோற்றம் தராமல் மறைந்திருக்கும் மாயக் கள்வன். உனது நீண்ட திருவடிகளின் மீது நான் அன்பு செய்திடவும், என் உயிர் உள்ளளவும் உன்னைப் போற்றிப் புகழ்ந்திடவும் எனக்கு நிரந்தரமான அருளைத் தருவாயாக. எம்பெருமானே! இவ்வுலகத்தில் உள்ள எல்லாவற்றையுமே படைத்தவன் பிரம்மன். அந்த பிரம்மனையே படைத்தவன் திருமால். முன்பொரு நாள் அந்தத் திருமால் உனது திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக நல்ல மலர்களை எடுத்துக் கொண்டு தன் தலையைச் சாய்த்தவாறு உனது திருவடிகளைத் தேடினான். நீ அவனுக்கு உன் திருவடிகளைக் காட்டாமல் மறைத்துக் கொண்டே சென்றாய். ஆயினும் நாங்கள் காண சுடுகாட்டில் பேய்களுடன் கூத்தாடிக் கொண்டிருக்கின்றாய். ஏதுமற்றவன் போல புலியின் தோலை எடுத்து இடையிலே சுற்றிக் கொண்டிருக்கிறாய். பித்துப் பிடித்தவன் போல இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றாய். இது என்ன விந்தை? அலைகின்ற காற்றும் நெருப்பும் நீரும் நிலமும் விண்ணும் ஆகிய இவற்றையெல்லாம் அழிக்கின்ற ஊழிக் காலம் எப்பொழுது வந்து சேரும்? அக்காலம் வந்து அழித்த பின் மீண்டும் இவற்றையெல்லாம் உண்டாக்குகின்ற கால தத்துவமாய் விளங்குபவன் நீ. நீயே காலமும் ஆனவன். அந்தக் காலத்தையும் காப்பவன், எம்மையும் காப்பவன். எம்பெருமானே! உன் அடிமையாகிய நான் செய்த பாவ வினைகளை அழித்து அருள் செய்வாயாக. இவ்வுலகப் பொருட்களுக்கு எல்லாம் மூலமாக இருப்பவனே! எம்பிரானே! குளிர்ந்த நிலவினைத் தலையிலே சூடி இருப்பவனே! தேவர்களின் தலைவனே! சிவன் என்னும் திருப்பெயரை உடையவனே! எனது சிறுமைக் குணங்களை எல்லாம் நீ பார்த்திருக்கின்றாய். இருந்தும் நீயே எனது இறைவன் என்றும் நானே உனது அடிமை என்றும் கண்டவர்கள் நினைக்குமாறு நீ என்னை ஆட்கொண்டாய். இவ்வாறு ஆட்கொண்டதற்கு என்ன காரணமாக இருக்கும்? தெரிந்தவர்கள் சொல்வார்களாக. துளை செய்யப்படாத அருமையான மாணிக்கமே! உனது அடியார்களின் கூட்டத்தில் சேர்வதற்கு சிறிதும் தகுதியற்றவன் நான். எனினும் உனது அடிமையாக ஏற்றுக் கொண்டாய். இச்செயல் உன் பெருமைக்குத் தகுதியாகுமோ? என் அப்பனே! எப்படிப்பட்ட இழிந்தவர்களையும் நீ மிக மிக உயர்த்தி விடுகின்றாய். ஆனால் மேலான விண்ணுலகத் தேவர்களையோ மிக மிக தாழ்த்தி விடுகின்றாய்.
அமுதனே, இவ்வாறு நீ ஆடுகின்ற நாடகம்தான் என்ன என்று சொல்வது?